Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா குக்கிங்கை பற்றி பார்க்க போகிறது இல்லைங்க, ஒரு சூப்பரான விழாக்கை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை ஒன்று இருக்குங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து சனிக்கிழமை பண்டிகை வந்து சாமி வந்து கும்பிட்டு இருப்பாங்க. 5 சனி வரைக்குமே வந்து சாமி வந்து கும்பிட்டு இருப்பாங்க. இங்கே மெயினான ஒன்று என்னன்ட்டு பார்த்தீங்களான்னா 3வது சனிக்கிழமை வந்து ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் வந்து இந்த மலையில் வந்து ஒரு விளக்கு வந்து எரிய வைப்பாங்க. அதனுடைய ஸ்பெஷல் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மலையை பார்த்தீங்களன்னா இப்போ திருவண்ணாமலையில் அமைந்து இருக்கக்கூடிய மலை போலவே இதுவும் வந்து நல்ல பிரம்மாண்டமாக இருக்கும். அதனுடைய உச்சியின் மேலே வந்து ஒரு விளக்கு வந்து எரிய வைப்பாங்க. இப்போ அந்த வழியில் வந்து நம்ம எப்படியெல்லாம் வந்து ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டுறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா கீழேருந்தே கல்லை வந்து படிக்கட்டாக வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. அது வந்து ப்ராப்பராக கிடையாது. நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் அங்கங்கே கை வச்சு தான் வந்து நம்ம மூவ் பண்ணிட்டு போகணும். கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட நம்ம கை கால் வந்து அடிபடுறதுக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்காக வந்து ரொம்பவே வந்து இடைஞ்சலாம் இல்லைங்க. போகிறதுக்கான வழி வந்து கரெக்டாகவே இருக்குது. நம்ம கரெக்டாக வந்து பார்த்து வந்து அந்த வழியில் நம்ம போகணும். பாருங்கள், இது இப்போ வந்து நாங்கள் மலை உச்சியில் வந்து இருக்கோம். அங்கேருந்து பார்த்தீங்களானாவே கீழே வந்து அப்படியே வந்து ஒரு பெரிய ஊரே வந்து தெரியும். அந்த ஊர் தான் எங்களுடைய ஊர். பாருங்கள், இந்த வழியில் தான் நாங்கள் வந்து போயிட்டு இருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து போகணும். ரொம்பவே வயசானவங்க வந்து இந்த வழியில் வந்து போக முடியாது. கொஞ்சம் மனதைரியம் இருக்கிறவங்களா இருந்தீங்களான்னா கண்டிப்பாக போகலாம். எதுவுமே வந்து கஷ்டப்பட்டால் தான் வந்து அந்த இது வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பாருங்கள், இந்த இது வழியாக தான் வந்து மேலே வந்து ஏறணும். இந்த ஏணிப்படி வழியாக தான் வந்து மேலே ஏறினோம்னா அந்த விளக்கை வந்து தரிசிச்சுட்டு வர முடியும். இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேச பெருமாளுடைய சாமி தாங்க. ஆனால் வந்து கோயில் வெங்கடேச பெருமாள் வந்து கோயில் வந்து அது சிலையாக வந்து கிடையாது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சிலையாக வந்து இருக்கிறதுக்காக இந்த விளக்கை வந்து அமைச்சிருக்காங்க. இது காலையில் 6 மணிலேருந்து நைட்டு ஃபுல்லாக வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். இப்போ அந்த இடத்துல வந்து விளக்கு அணையாமல் இருக்கிறதுக்காக பூஜாரி வந்து இருக்காங்க. அப்பப்போ வந்து எண்ணெயை ஊற்றி வந்து திரி போட்டு திரியை வந்து ஏற்றி விட்டுட்டு அந்த மாதிரி எரிய விட்டுட்டே இருப்பாங்க. பாருங்கள், ரொம்பவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஆனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மேலே ஏறும் போதும் சரி, இறங்கும் போதும் சரி, ரொம்ப ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வர்ற மக்களுக்காக வந்து டயர்டாக இருக்கக்கூடாது என்றதுக்காக வாட்டர் பாட்டிலும் பிஸ்கெட்டும் வந்து அங்கே கொடுத்தாங்க. சாப்பிட்றதுக்காக வந்து சாப்பாடும் கொடுத்தாங்க, வெஜிடேபிள் ரைஸு. அதை சாப்பிட்டு வந்து மன திருப்தியாகவே சாமி கும்பிட்டு வந்து இறங்கினோம். ரொம்பவே அழகாக இருக்குங்க. கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம ஏற வேண்டியதாக இருக்கும், அவ்வளவுதான்.
ரொம்பவே பிரம்மாண்டமான இந்த விளக்கு பார்த்தீங்களன்னா உங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வந்து நிறைவேறும். உங்களுக்கு இதனுடைய டீட்டெயில்ஸ் வந்து வேணும் அப்படின்ட்டு நீங்கள் எனக்கு கேட்டிங்களான்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கேட்டிங்களான்னா எந்த இடத்துல வந்து இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நான் சொல்கிறேன். நான் எங்கள் ஊர் பக்கத்தில் அமைந்துள்ள கூவல் குட்டை என்ற கிராமத்தில் தான் வந்து இந்த கோயில் வந்து அமைந்திருக்கு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு 6-7 வருஷமாகவே இதுக்கான பணிகளை வந்து செய்துட்டு இருக்காங்க. மேலே வந்து ஏறத்துக்காக முன்ன வந்து எந்த ஒரு வழியும் இல்லாமல் இருந்ததுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து வழி பண்ணி அதை வந்து 100 நாள் வேலை ஆட்கள் மூலியமாக இந்த பணியை வந்து அவங்க செய்தாங்க. ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்து மேலே வந்து அந்த விளக்கு ஏற்றுறதுக்காக அந்த பணியை செய்துட்டு இருந்தாங்க. பாருங்கள், மேலே ஏறும் போது வந்து ஒரு அளவுக்கு ஏற முடிந்தாலும் இறங்கும் போது கொஞ்சம் உஷாராக தான் நம்ம கீழே இறங்கி ஆகணும். கொஞ்சம் ஸ்லிப்பானால் கூட கல்லில் வந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு தான் கீழே இறங்கணும். அங்கேருந்து மேலே பார்க்குற போது வியூ வந்து ரொம்பவே நல்லாவே இருந்ததுங்க. ரொம்ப பசுமையான புல்வெளிகளும் இடமும் அவ்வளோ அருமையாக இருந்தது. ஆனால் வந்து இந்த சாமியை வந்து கும்பிடும் போது நம்ம காலையிலே மார்னிங்லேயே நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேற்பட்டு ஒரு 10 மணிக்கு மேற்பட்டு நீங்கள் போனீங்களன்னா ஃபுல்லாக வந்து வெயில் அடிக்கும். அந்த வெயிலினுடைய தாக்கம் தெரியாமல் இருக்கிறதுக்காக பக்கத்துலேயே வந்து நிறைய செடிங்க இருக்குது, நிறைய மரங்க இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்ம சீக்கிரமாக பார்த்துட்டு வர்றது நல்லதுங்க. பாருங்கள், இறங்கும் போது ரொம்பவே கஷ்டப்பட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இறங்கணும். நல்ல எனர்ஜியாக இருக்கிறவங்க டக்குன்னு வந்து ஏறி போயிட்டு ஏறி வந்துடலாம். கொஞ்சம் வந்து வயதானவர்களோ பிள்ளைகளோ வந்து ஏறுறது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ அங்கேருந்து நாங்கள் கீழே வந்து பார்க்கும்போது பாட்டு கச்சேரி வந்து வச்சுருந்தாங்க. அவங்க வந்து இஷ்டப்பட்டவங்க வந்து டான்ஸ் ஆடுறதும் பாட்டு பாடுறதுமா இருந்தாங்க. அது என்னால் வந்து வீடியோ எடுக்கும்போது காப்பிரைட்டு வந்துடும்ன்ட்டு நான் சைலண்ட்டில் நான் போட்டேன். நான் இது வந்து பாட்டு கச்சேரி நடந்திருக்கிற இடம். பசங்க விளையாடுறதுக்காக பாருங்கள் விளையாட்டு தளமும் இருக்குது. அங்கே பக்கத்துலேயே மொட்டை அடிக்கிற இடமும் இருந்தது. இதெல்லாம் ஃபைனலாக முடிஞ்சிட்டு நம்ம கீழே வரும்போது பார்த்தீங்களன்னா அந்த சாமிக்காக வேண்டிக்கிட்டு வந்து நிறைய வந்து பால் கூட வந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. பசங்க என்ஜாய் பண்ணிவிட்டு நிறைய இப்போ வந்து லீவுன்றதுனால எல்லா பசங்களும் வந்து டான்ஸ் ஆடிட்டு ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க.
நாங்கள் வீட்டுக்கு வர டைமில் தான் வந்து இந்த காட்சி வந்து பார்க்க முடிஞ்சுது. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது இதெல்லாம் பார்க்கும்போது. பாருங்கள், கீழேருந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மலையில் தான் வந்து அந்த விளக்கு வந்து அமைந்திருக்கு. அந்த சாமியோட இது வந்து அமைந்திருக்கு. கல்லுக்கு இடையிலேயே தாங்க இந்த ஃபங்க்ஷனும் வந்து நடந்தது. ப்ராப்பரான வழியும் வந்து கிடையாதுங்க. மேடும் பள்ளமாக தான் இருந்தது நாங்கள் போகின்ற வழியெல்லாம். அங்கேயும் நிறைய வீடுகள் வந்து இருந்தது பாருங்கள். நிறைய தென்னஞ்செடி, நிறைய வந்து பயிர் வகைகள் எல்லாம் வந்து செய்து வச்சுட்டு இருந்தாங்க. ரொம்ப பார்க்கறதுக்கு அழகாகவும் இருந்தது. பாருங்க, ரொம்ப அருமையாகவே பசங்கள்லாம் விளையாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு ஒரு பக்கம் வந்து பால் குடம் எடுத்துட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது மனசுக்கு நிறைவான ஒரு சந்தோஷம் வந்து கிடைச்சிதுங்க. இந்த இடத்துல வந்து நீங்களும் என்ஜாய் பண்ணிவிட்டு சாமியை தரிசிட்டு போகணுன்னு நினச்சிங்களான்னா கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வந்து தரிசிட்டு போங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு ரொம்பவே புதுமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதெல்லாம் வந்து நிறைவேறும். இந்த இடத்துல வந்து பார்த்துட்டு நீங்கள் போங்க. இது வாணியம்பாடி அடுத்துள்ள கூவல்கோட்டை கிராமத்தில் வந்து இந்த இடம் வந்து அமைந்திருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல்.